அப்படின்னு நான் கருதுறேன். ஏன்னா இப்போ பெரியார் குறித்து பேசுறதுன்னு ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு தான். 70-80 வழக்கு போட்டு எல்லா இடங்களிலிருந்தும் அழைப்பாணை அனுப்புறதுங்கிறது ஒரு தொல்லை தான். அது கட்டாயம் நேர் நிற்கணுங்கிற போது அது வேற ஒரு வேலை திட்டம் இருக்கும்போது இங்கே வாங்க இங்கே வாங்கன்னு ஒரு குறுகிய காலத்தில் கூப்பிடுறாங்க. இப்போ அதுதான் கஷ்டம். இப்போ அது ரொம்ப கடுமையானதாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் இப்போ இந்த இதையே விசாரணை வந்து நீதிமன்றம் வந்து 3 மாதம் காலம் கொடுத்துருக்கு. இந்த 3 நாளில் விசாரித்து சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைல்ல. அதெல்லாம் நெருக்கடியாக பார்க்குறேன், நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. காசு கொடுக்காம அவங்க கட்சிக்காரங்களே கூட்டிட்டு வர மாட்டாங்க. காசு கொடுக்காம கட்சி அந்த தேர்தல் வேலையும் செய்ய மாட்டாங்க, வாக்கு செலுத்த மாட்டாங்க. இப்போ செல்வாக்கு இருக்கிறவங்க வந்து ஒரு தலைவர் வர்றாரு அப்படின்னா மக்களை முன்கூட்டியே வந்து காசு கொடுத்து 200 300 நீங்களே பார்ப்பீங்க. இப்போ வலைவலியெல்லாம் வருது. பதாய் வச்சிருக்கிற பெண்களை நம்ம அப்பா வயசு இருக்க பெரியவங்களெல்லாம் என்னென்னா 200 ரூபா தர்றேன் நாங்கள் வந்தோம் அப்படின்னு ஒரு குட்டி யானையில் ஆடு மாடுகளை ஏற்றி வர மாதிரி ஏற்றிட்டு வந்து இறக்கி விடுவாங்க. நானே பல ஊர்களுக்கு போகும்போது ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அவங்க கையை காட்டிட்டு போவாங்க அந்த வெயிலில் ரொம்ப நேரம் நிற்பாங்க கால் கடுக்க. அவங்க 6 மணிக்கு வருவாங்கன்னா 7 8 மணி ஆயிரும், 9 மணி கூட நேரம் கூட ஆயிரும். அந்த மாதிரி நேரங்களில் பாவமாக இருக்கும். அப்போ மக்களை வலுக்கட்டாயமாக அந்த வறுமையை பயன்படுத்தி 2000 200 300 400ன்னு கொடுத்து கொண்டாந்து நிறுத்தி அந்த அளவுக்கு செல்வாக்கு இருந்தால் ஒரு தலைவனை பார்க்க மக்கள் பேரெழுச்சியாக ஓடி வருவாங்க. அது ஒரு காலம் இருந்தது. இப்போ அப்படிலாம் இல்லை. சொந்த கட்சிக்காரங்க காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுவாங்க, அப்படி ஆயிடுச்சு. அப்போ செல்வாக்கு இழந்துருச்சு தானே. செல்வாக்கு இழக்கிறது தான் ஒரு விழுக்காடு ஓட்டு வச்சிருக்காருன்னா நீங்கள் வாங்க, 2 விழுக்காடு வச்சுருக்காரு நீங்கள் வாங்க, எல்லாரும் தேவைப்படுது.
இப்போ இன்னைக்கு கூட நிறைய கூட்டணி கட்சி தலைவர்கள் நடிகர் விஜய் விமர்சனம் அதிகமா பண்ணியிருக்காங்க, உங்களையும் அதிகமா பண்றாங்க. அவங்களுடைய
எனக்கு வந்து உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப நாளாக இதில் கிட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலே அந்த களத்துலேயே நின்ட்டேன். எனக்கு ஒரு இது புதுசு இல்லை, தம்பிக்கு இது புதுசு. அவர் இப்போ தானே வர்றாரு. புதிய ஆற்றல்கள் எதுவுமே வரக்கூடாது, வளரக்கூடாதுன்னு ஏற்கனவே இருக்கிற இந்த திராவிட கட்சிகள் இருக்குது. ஆனால் புதுசாக வர்றவங்க வந்து இப்போ இவங்க கிட்ட இருக்க புறையூடி ஒரு அழுக்கு இருக்குல்ல, அதை துடைக்கணும்னு நினைப்போம். அது அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. கேள்வி கேட்போம். கேள்வி கேட்குற தகுதி அந்த அந்த உரிமை வந்து நேர்மை வந்து நம்மகிட்ட இருக்குது, அவங்கக்கிட்ட இல்லை. இப்போ திமுக அதிமுக ஒன்று ஒன்று கேள்வி கேட்டுக்க முடியாது. இப்போ ஊழல் லஞ்சத்தையோ மது ஒழிப்பையோ பாலியல்னா நீ உன் ஆட்சி நடந்திருக்கும்பாங்க, ஊழல்னா நீ செய்யாதம்பாங்க, மதுன்னா நீ விற்கலாம். அதனால அது எதையுமே பேச முடியாது. இப்போ இந்த உரிமை இழப்புகளே இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், இவங்க தான் இவங்க 2 பேர் ஆட்சி காலங்களில் தான் இவ்வளவு இழந்திருக்கோம். இப்போ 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 இந்த என்ன சொல்கிறது, இந்த டிஎன்பிஎஸ்சியில் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் இருக்கிறதுல யார் வேணாலும் வந்து தேர்வு எழுதலாம்ங்கிற உரிமை, உதய் மின் திட்டம், இது எல்லாமே இவங்க ஆட்சிகளில் போனது தானே.
ஆனால் இப்போ கைது செய்யப்பட்ட இருவரும் வந்து பெயில் எடுக்கிற பணி நடந்துட்டு இருக்காங்க.
கைது. ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பிரஸ் மீட்லேயே நீங்கள் அதை பற்றி பேசல. காவலாளியோட நிலைமை என்ன?
அமுல்ராஜ் மற்றும் சுபகர் இருவரையும் பெயில் எப்போ எடுக்க போகிறதுக்கான பணி நடந்துட்டு இருக்கா?
அது நடந்துட்டு அவ்வளவு விட்டுருமா என்ன?
அது எப்படி பார்க்குறீங்கண்ணா அந்த சம்பவத்தை? நீங்கள் வீடியோ பார்த்தீங்களா?
அது கொடுமை, அது தேவையற்றது. அது வந்து அநாகரிகோட மிகப்பெரிய கொடுமை அது. அதுக்கப்புறம் அடிக்க வேண்டியதெல்லாம் இல்லை. இரும்பு கம்பியை வந்து துணியில் சுற்றிக்கிட்டு அடித்ததெல்லாம் ரொம்ப தப்பு. பதில் சொல்லணும், இதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் போக முடியாதுல்ல.
நீங்கள் இந்த சமனை இந்த கதவுல ஒட்டும்போது அவங்க தடுத்திருந்தா பணி செய்ய விடாமல் தடுத்தாங்கங்கிறது நியாயம். நீங்கள் ஒட்டிட்டு போயிட்டீங்க, அதோட அவங்க வேலை முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் கிளிக்காமல் அதை அப்படி கதவுலேயே வச்சு என்ன தினம் தீவாரணை கட்டி சாமி கும்பிடணுமா என்ன? சமன் படிக்க அதுக்கப்புறம் ஏன்னா கொடுத்தீங்க, நான் அதை படிச்சுட்டு கிழிச்சு போட்டேன், அது கைது பண்ணுவீல்ல?
அவருக்கு காயங்கள் எதனா இருக்காண்ணா? பார்த்தீங்களா? சொன்னாங்களா?
நான் போகல, நான் வெளியூரில் இருந்தேன். தம்பிகள் சொன்னாங்க ரொம்ப காயம் அடித்தாங்கன்னு.
காவல் நிலையத்தை
நேரடியாக காவல் நிலையத்துக்கு கொண்டு போகாமல் ஒரு திடலில் கொண்டு போய் நிறுத்தி வண்டிக்குள்ளேயே வச்சு அடிச்சிருக்காங்க. அது ரொம்ப வலிச்சது. அது கேட்கும்போது அது இப்போ நான் எதுவும் சொல்ல முடியாது.
மருத்துவமனைக்கு கொண்டு போகப்பட்டாரா?
செய்யணும், பதிலுக்கு ஏதாவது செய்யணும்ல.
அதற்கான நடவடிக்கைகள் என்ன? மேற்கொண்டு நடவடிக்கைகள் என்ன அதுக்காக நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்களா?
வழக்கை முதல்ல வெளியில் எடுக்கணும். எங்கள் ஐயாவையும் தம்பி சுபாவையும் ஐயா அமல்ராஜ் வெளியில் எடுக்கணும் முதல்ல. அது அந்த வேலை நடக்குது.
ஒவ்வொரு தேர்தல் போதுமே வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு சிக்கலை வந்து சந்திக்கக்கூடிய நிலைமையை பார்க்க முடியுது.
ஒரே சிக்கல் தான், ஒரே சிக்கல். அந்த அம்மாவை கூட்டிட்டு வந்து தெருவில் நின்று கத்த விடுவாங்க. அது திமுக தான் அந்த வேலையை செய்யும், அது பெருமையோடு செய்யும். அதுக்கு ஒரு கூட்டத்தை வச்சிருக்கு. அது வாடகைக்கு வீட்டை விடுவாங்க, கடையை விடுவாங்க, நிலத்தை விடுவாங்க. வாயை விடுறதை பார்த்துருக்கீங்களா? அவங்க வாய்க்கு வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்க பேசுவாங்க. அது ஒன்றும் இல்லை. அது அது ரெண்டு தடவை அது இருக்கு, தொடர்ச்சியாக அது நடக்கும்போது பழகிடுது. நான் தான் இந்த துயரத்துலேருந்து முடிச்சு விட முடியாதுன்னு வழக்கை கொண்டு போனேன். அந்த வழக்கை அவர் மறுபடியும் ஒரு தடவை விசாரிங்கன்னு அது நீளுது. அப்புறம் தான் வேறு வழி இல்லாமல் உச்சநீதிமன்றம் போனோம். இப்போ போயிருக்கான், வருது வழக்கு, சரியாயிடும், சரியாயிடும்.
தொடர்ந்து இன்னைக்கு பணிகள் எதனா போக போகிறீங்களா? ஏற்கனவே போதா திட்டமிட்டு இருந்தீங்க, இந்த காரணமாக கேன்சல் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை, நாளைக்கு இப்போ இதுக்கு வந்துட்டேன்ல, ஒரு நாள் இருந்துட்டு திருப்பி இப்படி இப்படி போகிறேன். இந்த பக்கம் தென் மாவட்டம் தென்காசியில் எனக்கு போராட்டம். திருப்பி வருவேன் 8ஆம் தேதி வந்து பெரிய பேரணி பொதுக்கூட்டம் இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதியும் பஞ்சமர் நில மீட்பு இருக்குது. அது 12 லட்சம் ஏக்கர், 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமர் நிலம் பாருங்க. நிலமற்ற கூலிகளாங்களை நீத்து 12 லட்சம் ஏக்கர் யார்கிட்ட இருக்கு? இங்கே தான் இருக்கு. பஞ்சமர் நில மீட்பு, பைந்தமிழர் உரிமை மீட்பு, ஆதித்தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாதுன்னு முழக்கத்தை வச்சு களத்தில் இறங்கி சண்டை போட போகிறேன். இந்த நிலத்தை உரிமையை மீட்காம நான் அப்புறம் எந்த நிலத்தை உரிமையை மீட்க போறேன்னு சொல்லி என் சொந்த நிலத்துல 12 லட்சம் ஏக்கரை காணோம். இது எப்படி பெரிய கொடுமை இருக்கு பாருங்க.
உங்கள் மனைவி உள்ள அனுமதிக்கலையா காவல் நிலையத்தில்? அங்கே அவங்க அட்வொகேட்டாக கூட உள்ளே வர முடியலையா?
இல்லை, அவங்க வரல, அவங்க இங்கே தான் இருக்காங்க, அவங்க வரல.
ஓகே ஓகே
அனுமதிக்காத என் மகளை வித்யா வீரப்பனை அவங்கள அனுமதிக்கல.
ஆமா.
அதே எங்கள் ஐயா பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சு பிறகு, அதனால அது உள்ள விடல. அவங்களையும் தம்பி துரைமுருகனையும் உள்ள விடல. சரி, இதெல்லாம் கடந்து போக முடியாதா என்ன? நம்ம பார்த்துக்கலாம்.